நீங்கள்? ஓடிவா ஆடிவா வேல்முருகா வேல். ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு இங்கே இந்த. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கள்? நான் லைக் போட்டு இருக்கேன். இரவு வணக்கம். நான் இளங்கோ. ஹாய் இளங்கோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நன்றாக இருக்கிறேன், நன்றி. மீண்டும் வருகிறேன். என்னாச்சு, வந்ததுமே போயிடுறீங்க? ஹாய். நான் சாப்பிட்டு விட்டேன் இட்லி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் சப்பாத்தி சாப்பிட்டேன். சப்பாத்தி சாப்பிட்டேன். Hi hi. உயிரோடு கலந்த உறவு சொந்தம் எனது பாசம் நிறைந்த அன்பு தங்கை Komala tailor அவர்களுக்கு என் அன்பான இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் தோழி. வணக்கம் தோழா, எப்படி இருக்கீங்க?
எனக்கு சப்பாத்தி வர வேண்டும். சரி சரி அண்ணா. சப்பாத்தி வாசம் புதுக்கோட்டை வருகிறது. சரி சரி அண்ணா. வேலை எப்படி இருக்குது? வேலை நல்லா தானா இருக்குது. வேலையெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க கோமலா? நான் பெரியங்குப்பம். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பெரியங்குப்பம் பார்வதியா? பார்வதியா பேசுறது? எப்படி இருக்கீங்க? யாருன்னு சொல்லுங்க. பெரியங்குப்பம் பார்வதி பேசுறதா யார் பேசுறதுன்னு சொல்லுங்க. வணக்கம்ப்பா. நலமா? எப்படி இருக்கீங்க? எங்கே இருக்கீங்க இப்போது? வீட்டில் இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நேற்று மண்டபத்தில் இருந்தேன், அதனால் தான் லைவில் வர முடியவில்லை. ஓகே ஓகே அண்ணா, பரவாயில்லண்ணா. அக்கா இங்கிலீஷில் இருக்குது, தமிழ் சொல்லுங்கள். டைலர் அக்கா, அம்மா இருக்கிற ஸ்பெல்லிங் எனக்கு புரியல. நம்ம ஊரில் தான் இருக்கீங்களாப்பா? ஆமாம் ஆமாம். திருமண விழா ஃபங்க்ஷன். ஓகே ஓகே அண்ணா. சரி சரிங்க. நான் வேலை இருக்கும்போது வேலை தானே செய்யணும். அண்ணா அன்பா அன்புள்ள அக்கா, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா, நான் சாப்பிட்டேன். நான் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எந்த ஊருமா? நான் வேலூர். நீங்கள் எந்த ஊர்? வாய் பழுத்து போடும், தெரிஞ்சுக்கோங்க. மரியாதை தானே பேசின்னு இருக்கிறேன், மரியாதையே பேசுங்க, சரிங்களா?
இஸ்கேல் இருக்கு, கத்திரி இருக்கு. நாக்கு அப்படியே கட் பண்ணிடுவேன். தெளிவா இல்ல அக்கா. அப்படியா? சரி சரிப்பா. ஆமாம் ஆமாம், பெரியங்குப்பம். சரி சரி. பார்வதி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன செய்கிற? என்ன சாப்பிட்ட? என்ன கமெண்ட்டு காட்டல? எனக்கு கமெண்ட்ஸே காட்டலையே. ஓடிவா ஆடிவா வேல்முருகா வேல்முருகா. என்னன்னே தெரியல, கமெண்டே காட்டலப்பா.
சாரிப்பா, எனக்கு கமெண்ட்டே காட்டல. நான் லைவ் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் போடுறேன், ஓகேங்களா? இருங்க, லைவ் மறுபடியும் போடுறேன் கட் பண்ணிவிட்டு. எனக்கு கமெண்ட் காட்டல.